வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு மார்கழி மாதம் 11வது நாளுங்க. நம்ம இன்னைக்கு thiruvempavai 11ஆம் பாடல் தான் பாட போகிறோம். அந்த பாடலை கற்றுக்கலாம் வாங்க. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அருமையான thiruvempavai பாடல் தாங்க தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. திருப்பாவையும் வரும், திருவெம்பாவையும் வரும். இன்னைக்கு thiruvempavai 11ஆம் பாடல் பாடலாம். புக்கு இருந்தால் புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. 11ஆம் பாடலை திருப்பி வச்சுக்கோங்க. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. பாடல் ஈஸியாக மனதில் பதியும். அப்படி புக்கு இல்லை அப்படின்றவங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு நோட் புக்கை எடுத்து வச்சுட்டு அதில் எழுதி வச்சுட்டு நீங்கள் பாடலாம். அப்படியும் இல்லைனாக்க இந்த வீடியோவை ஆன் செய்து இதன் மூலமே நீங்கள் கூடவே சேர்ந்து பாடினா அந்த ராகமும் ஈஸியாக பதியும். மற்றும் இந்த வார்த்தைகளும் நமக்கு மறக்கவே மறக்காது. பாடல் ஈஸியாக நம்ம எல்லாரும் கற்றுக்கலாங்க. இப்போது மாணிக்க வாசகர் என்ன செய்திருக்கிறார்? அதாவது மாணிக்க வாசகர் தான் திருவெம்பாவை எழுதியிருக்கிறார். திருவாசகமே அவர் தான் எழுதியிருக்கிறார். அதனால் மாணிக்க வாசகர் என்ன செய்கிறார் என்றால், முன்னொரு காலத்தில் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறாராம். திருவண்ணாமலைக்கு அதாவது உண்ணாமலை அம்மையும் உடனொரு அண்ணாமலையாரையும் தரிசிப்பதற்காக அங்கே வந்திருக்கிறாராம். அப்போது அங்கே வந்திருக்கும் போது பாவை நோன்பு இருப்பதற்காக பெண்கள் அனைவரும் அதிகாலை வேளையில் குளித்து முடித்து விட்டு அந்த குளக்கரையில் அதாவது மண்ணால் ஒரு வடிவம் செஞ்சார்களாம். மண்ணால் வடிவம் செஞ்சு அந்த வடிவத்திற்கு அவர்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வமாக நினைத்து அவர்கள் நீண்ட நாள் தன்னுடைய கோரிக்கைகளை வேண்டிக் கொண்டிருந்தார்களாம். அதற்கு பூஜை செய்து கொண்டிருந்து இருக்கிறார்களாம். அப்போ அவர்கள்லாம் எம்பாவாய் எம்பாவாய் அப்படின்னு சொல்றது ஒரு மரபாம். பூஜை செய்யும்போது ஒரு மரபு இருந்தது. அதனால தான் திருவெம்பாவை என்று இதற்கு பெயர் வந்தது என்று ஒரு புராண கருத்துங்க. அதனால் நம்ம இந்த திருவெம்பாவையே நம்ம படிக்க படிக்க என்ன ஆகும்னா, திருப்பாவையும் படித்தாலும் சரி திருவெம்பாவையும் படிக்க படிக்க என்ன ஆகும்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய வரங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம இறைவனிடம் வேண்டி பிரார்த்தனை செய்தால் அது அப்படியே நிறைவேறும்.
என்பது ஐதீகம். அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்ம தவற விடக்கூடாது. ஒவ்வொரு நாளுக்குரிய பாடல்கள் திருப்பாவையும் சரி திருவெம்பாவையும் நம்ம படிக்க படிக்க நம்ம பகவானுடைய அருள் நமக்கு அப்படியே பரிபூர்ணமாக கிடைப்பதும் கூட நமக்கு அவருடைய பாதுகாப்பு நமக்கு எப்பவும் எந்நேரமும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் நம்ம தவற விடக்கூடாது. அனைவரும் இந்த பாடலை பாடலாம். ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம். சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை இந்த பாடலை கத்துண்டு பாடி பகவானுடைய அருளை பெறலாம். சரி வாங்க, நம்ம thiruvempavai 11ஆம் பாடலை பாடலாம்.
என்னோட பேஜில் 86, 11ஆம் பாடல் திருவெம்பாவை. பக்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. திருவெம்பாவை. சரி, பாடலாம் வாங்க.
மெய்யார் தடம் பொய்கை புக்கு முக்கேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் அறழல் போல் செய்யாவின் நீராடி செல்வா சிறு மருங்குல் moiyar தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்துழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
திரும்பவும் பாடணும், ரெண்டாம் தடவை பாடலாம். கூடவே சேர்ந்து பாடுங்க. வழி வழி அடிவோம் வாழ்ந்தோம்
moiyar thadam poygai புக்கு முக்கேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோங்கான் நாரழல் போல் செய்யாவெண்ணீரடி செல்வ சிறு மருங்கால் moiyar தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
அடுத்தது திரும்பவும் பாடலாம். 3 தடவை பாடணுங்க. பாட பாட தான் நமக்கு ராகமே அப்படியே பதியும் மனதில். கவனமாக கேளுங்க. moiyar thadam poygai புக்கு முக்கேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோங்கானாரல் போல் செய்யாவின் நீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழுந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலை கேட்டிருப்பீங்க, ஈஸியாக கற்றுட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். இப்போ வந்து இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன, வரிகளுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது வண்டுகள் மொய்க்கும் அழகிய மலர்கள் நிறைந்த அகன்ற பொய்கையில் இறங்கி முகேர் என்னும் ஒளி உண்டாகும்படி தண்ணீரை குடைந்து நீராடி உன் திருவடிகளை பாடி பரம்பரை அடிமைகளாக வாழ்ந்தோம். எரிகின்ற நெருப்பு போல சிவந்த திருமேனியை உடையவனே, திருவெண்ணீற்றை அணிந்தவனே, திருவருட்செல்வனே, சிறிய இடையையும் மை தீட்டிய பெரிய விழிகளையும் உடைய உமையின் தலைவனே, எம்பெருமானே, உயிர்களை ஆட்கொண்டருள்கின்ற உன் விளையாட்டில் நாங்களும் சந்தேகமின்றி நற்கதி அடைந்திருக்கிறோம். உனது வழிபாட்டில் நாங்கள் தளர்வடையாமல் காத்தருள்வாய் அப்படின்னு இந்த வரிகள் கூறுகிறதுங்க. திரும்பவும் நம்ம படிக்கிறேன், கேளுங்க. வண்டுகள் மொய்க்கும் அழகிய மலர்கள் நிறைந்த அகன்ற பொய்கையில் இறங்கி முகேர் என்னும் ஒளி உண்டாகும்படி தண்ணீரை குடைந்து நீராடி உன் திருவடிகளை பாடி பரம்பரை அடிமைகளாக வாழ்ந்தோம். எரிகின்ற நெருப்பு போல சிவந்த திருமேனியை உடையவனே, திருவெண்ணீற்றை அணிந்தவனே, திருவருட்செல்வனே, சிறிய இடையையும் மை தீட்டிய பெரிய விழிகளையும் உடைய உமையின் தலைவனே, எம்பெருமானே, உயிர்களை ஆட்கொண்டருள்கின்ற உன் விளையாட்டின் நாங்களும் சந்தேகமின்றி நற்கதி அடைந்திருக்கிறோம். உனது வழிபாட்டில் நாங்கள் தளர்வடையாமல் காத்தருள்வாய். திரும்பவும் படிக்கிறேன், கேளுங்க. வண்டுகள் மொய்க்கும் அழகிய மலர்கள் நிறைந்த அகன்ற பொய்கையில் இறங்கி முகேர் என்னும் ஒளி உண்டாகும்படி தண்ணீரை குடைந்து நீராடி உன் திருவடிகளை பாடி பரம்பரை அடிமைகளாக வாழ்ந்தோம். எரிகின்ற நெருப்பு போல சிவந்த திருமேனியை உடையவனே, திருவெண்ணீற்றை அணிந்தவனே, திருவருட்செல்வனே, சிறிய இடையையும் மைதீட்டிய பெரிய விழிகளையும் உடைய உமையின் தலைவனே, எம்பெருமானே, உயிர்களை ஆட்கொண்டருள்கின்ற உன் விளையாட்டில் நாங்களும் சந்தேகமின்றி நற்கதி அடைந்திருக்கிறோம். உனது வழிகாப்பாட்டில் நாங்கள் தளர்வடையாமல் காத்தருள்வாய். அதாவது உம்முடைய வழிபாட்டில் நாங்கள் தளர்வடையக்கூடாது, தளர்வடையாமல் எங்களை காத்தருள்வாயாக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. எவ்வளோ அருமையான பாடல், அருமையான பாடல் வரிகள் பாருங்க. நம்ம எல்லாரும் கற்றுக்கணுங்க. திருவெம்பாவையும் சரி திருப்பாவையும் நம்ம பாட பாட நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். அதாவது மார்கழி மாதத்துல பெண்கள் அனைவரும் எல்லாரும் ஒன்று கூடி இறைவனின் சிறப்புகளை பாடிக்கொண்டே என்ன செய்கிறார்கள், ஊர் எல்லையில் இருக்கும் நீர் தடாகத்திற்கு செல்கிறார்கள். அந்த நீர் தடாகத்தில் இறங்கி அவர்கள் நீராடும் போதும் அப்பொழுதும் இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே, இறைவன் அண்ணாமலையாரை நினைத்து கொண்டே வேண்டியபடி அவருடைய சிறப்புகளை பாடிக்கொண்டே நீராடுகின்ற காட்சியை நம்ம கற்பனை செய்து நம்ம இந்த பாடல் வரிகளை நம்ம பார்க்கணுங்க. இந்த பாடலை பாட வேண்டும். எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்க. அதாவது அவர்கள் நீராடும் போதும் பகவானை நினைத்து கொண்டு பகவானின் நாமத்தை திருநாமத்தை சொல்லிக்கொண்டே மற்றும் சிறப்புகளை பாடிக்கொண்டே நீராடுகிறார்களாம். எல்லாரும் அனைத்து பெண்களும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அந்த நீர் தடாகத்தில் குளித்து கொண்டு பாடுகிறார்களாம். அந்த காட்சியை நம்ம கற்பனை செய்து கொண்டு தான் நம்ம இந்த பாடல் வரிகளும் இந்த அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ளணுங்க. அதாவது இந்த பாடலின் உள்கருத்து என்ன அப்படின்னா, ஞானம் என்ற பெருங்கடலில் மூழ்கி நம்ம அனைவரும் இறைவனின் திருநாமத்தை பாடிக்கொண்டே பரிபூர்ண சரணாகதி நாங்கள் அனைவரும் அடைகிறோம். மற்றும் எங்களை நீர் காத்தருள்வாயாக, அதாவது இறைவனின் கருணையால் நாம் அனைவரும் காக்கப்படுகின்றோம். ஏன்னா நாம் அனைவரும் பகவானை நினைத்து பரிபூர்ண சரணாகதி என்று ஞானம் என்ற குலத்தில் நாம் அனைவரும் மூழ்கிவிட்டோம். அவருடைய திருநாமத்தை எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் நாம் உச்சரித்து கொண்டே இருக்கிறோம். அதனால எங்களை பகவானே, இறைவனே அவருடைய கருணையால் எங்களை காத்தருள்வார் என்ற பரிபூர்ண நம்பிக்கையும் அசாத்திய பக்தியும் இருக்கிறது என்று இந்த வரிகள் கூறுகிறதுங்க. அருமையா இருக்கு பாருங்க, அற்புதமான வரிகள் மற்றும் பொருள் கூட, பாடலும் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி. மாணிக்க வாசக தந்தருளிய திருவெம்பாவை பாடல் கமலங்கள் போற்றி போற்றி. அருள்மிகு உண்ணாமலை அம்மை போற்றி போற்றி. உடனமர் அண்ணாமலையப்பர் பாதங்கள் போற்றி போற்றி. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.